அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை துளிகள் என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான கதை. ஒரு வயதான தந்தை தன் மகனிடம் ஒரு கடிகாரத்தை காண்பித்து, இந்த கடிகாரம் என்னுடைய தாத்தா எனக்கு கொடுத்தது, இதை நான் உனக்கு கொடுத்து விட்டு போகிறேன். அதற்கு முன்பாக இந்த கடிகாரத்தின் விலை என்னவென்று எனக்கு தெரிய வேண்டும் என்று சொல்லி இந்த கடிகாரத்தை எடுத்து ஒரு நகைக்கடைக்கு கொண்டு போய் இதனுடைய விலை என்னவாக இருக்கும் என்று கணித்து வா என்று சொல்லி அனுப்புகிறார். மகனும் அந்த கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு நகைக்கடைக்கு போகிறான். அந்த நகைக்கடைக்காரர் அதை ஆராய்ந்து பார்த்துவிட்டு, இது ரொம்ப பழையதாகிவிட்டது, இதனுடைய விலையாக ஒரு 3000 ரூபாய் கொடுக்கலாம் என்று சொல்லுகிறார். அதை வந்து தன் தந்தையிடம் கூறுகிறான். அப்படியா, சரி, அப்படி என்றால் இந்த கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒரு அடகு கடைக்காரரிடம் கேட்டு வா என்று அனுப்புகிறார். அவனும் அந்த கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு அடகு கடைக்காரரிடம் போகிறான். அவரும் அதை சோதித்து விட்டு, இது ரொம்ப பழையதாக இருக்கிறது, இது வெறும் 1000 ரூபாய்க்கு மட்டும்தான் இதனுடைய மதிப்பு இருக்கும், நான் 1000 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அதையும் வந்து தன் தந்தையிடம் கூறுகிறான். சரி, அப்படி என்றால் இந்த கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு அருங்காட்சியகத்திற்கு கொண்டு போ, அங்கே இதனுடைய விலை என்னவாக இருக்கும் என்று சோதித்து விட்டு வா என்று அனுப்புகிறார். அவனும் அந்த கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு அருங்காட்சியகத்துக்கு போகிறான். அந்த அருங்காட்சியகத்துடைய ஆய்வாளர் அதை சோதித்து விட்டு, இது ரொம்ப அரிதான ஒரு பழமையான ஒரு கடிகாரம், இது எங்களுடைய அருங்காட்சியகத்தில் வைப்பதற்கு நாங்கள் ஆசையாக உள்ளோம், இதற்கு விலையாக நாங்கள் 25 லட்சம் ரூபாய் தருவதாக கூறினார் என்று தன் தந்தையிடம் வந்து சொல்லுகிறான். உடனே தந்தை சொன்னார், இதை தான் என்னுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளவே இந்த வேலையை நான் உனக்கு கொடுத்தேன். எதற்காக அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய மதிப்பை உணர்ந்து உங்களை எங்கே மதிக்கிறார்களோ அங்கே இதனுடைய சிறப்பு இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆம் நண்பர்களே, நம்மை எங்கு பாராட்டப்படுகிறோம், எங்கு நம்மளுடைய மதிப்பு இருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து அவ்விடத்தில் தங்களை இணைத்து கொண்டால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.